வணக்கம். மதுரை U C பள்ளியில் பொங்கல் விழா. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே உள்ள இருநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த U C பள்ளியில் பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த பொங்கல் விழாவில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த பொங்கல் விழாவில் மாணவர்களுக்கு இடையே பல விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசும் வழங்கப்பட்டது. இந்த பொங்கல் விழாவில் தமிழின் பெருமையை உணர்த்தும் விதமாக தமிழ் பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ளது. இதில் மாணவர்கள் தங்கள் பெயர்களை தமிழில் நாலாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த பிரம்மி எழுத்துக்களால் தங்கள் பெயர்களை எழுதி மகிழ்ந்தார்கள். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
வணக்கம். மதுரையின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய U C மேல்நிலைப் பள்ளியானது கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு பழமையான பள்ளி. எம் பள்ளியில் வெளி ஊரிலிருந்து, கிராமப்புறங்களிலிருந்து நிறைய மாணவர்கள் படிக்கிறார்கள். இது முன்பிருந்து எ வாழ்க்கையில் பின்தங்கிய மாணவர்களுக்காக, அவருடைய நலனை பேணுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி. இன்றைய தினம் எங்கள் பள்ளியிலே சமத்துவ பொங்கலானது கொண்டாட இருக்கின்றோம். இதில் மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளும் ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளும் வைத்து பரிசுகள் வழங்க இருக்கிறோம். இன்றைய தினத்திலே மிக சிறப்பாக மதுரையில் கிடைத்த தமிழ் பழம் எழுத்துக்கள், தமிழி என்ற இந்த சொல்லானது, இந்த பொருளானது மதுரையில் கண்டெடுக்கப்பட்டது. இதன் பெருமையை பறைசாற்றும் வண்ணமாக எம் பள்ளியிலே மாணவர்களும் ஆசிரியர்களும் தமிழி என்ற செயலியின் மூலமாக மாணவருடைய பெயர்களை தமிழில் எழுதுவதற்கான இந்த முத்தாய்ப்பான இந்த விழாவிலே நாங்கள் ஆரம்பித்து இருக்கிறோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொங்கல் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த எம் பள்ளியினுடைய தாளாளர் திருவாளர் ஜே ஜெய்சிங் அவர்களுக்கும் ஏனைய பிற ஆசிரிய ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், அலுவலக நண்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.